வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்கு. இது தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரம்னு கூட சொல்லலாம். கடந்த ஐந்து நாட்களில் தங்கத்தோட விலையில குறிப்பாக சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முப்பதாயிரத்துக்கு மேலேயே சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே போல் இந்த ஏப்ரல் மாதத்தில் நம்மளுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டும் பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து பதினாறாயிரம் பதினேழாயிரம் இப்படி சரிஞ்சிருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிபரான ட்ரம்ப் வந்து ரெசிப்ரோக்கல் வரியை விதிச்சது வந்து பல்வேறு நாடுகளோட பொருளாதாரம் ஆட்டம் கண்டுச்சு. அதே போல் சில நாடுகள் ரெசிப்ரோக்கல் வரியை மீண்டும் வந்து அமெரிக்கா மேலே போட்டிருக்காங்க. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து கடுமையாக சரிஞ்சிருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளையும் உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி மூன்று ரூபா காணப்படுற விலை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. கடந்த ஆறு நாட்களில் வெள்ளியோட விலை கிலோவுக்கு பதினோராயிரம் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் மூன்றாயிரத்துலேருந்து அதிகபட்சம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க வெள்ள. அடுத்து நம்ம வந்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர் சரிவுலையும் கடுமையான சரிவில் காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்காக காணப்படுது. நேற்று எழுபத்தி ரெண்டாயிரம் இருந்தது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரம் வந்திருக்கு. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கில் தங்கத்தோட விலை சரிஞ்சிட்டே இருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துல இருந்து அறுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு நம்மளுக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து கடந்த ஆறு நாட்கள்ல சரிவுல காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர் கடும் சரிவுல தான் காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து எட்நூறு ரூபாயா காணப்படுது. நேற்று அறுபத்தி ஆறாயிரத்துல இருந்தது, இன்னைக்கு அறுபத்தைந்தாயிரத்துல காணப்படுது. இந்த வார தொடக்கத்துல நம்மளுக்கு எழுபதாயிரத்தை தொற்றுமோ அப்படிங்கிற பயம் இருந்த வரல கிடுகிடுன்னு சரிஞ்சு இப்போ அறுபத்தைந்தாயிரம் வந்திருக்கு. மேலும் இந்த வாரத்துல எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறும் குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை கடந்த ஐந்து நாட்கள்ல மட்டும் நூறு கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பதாயிரத்துக்கு மேலேயே இதுவே சரிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சரிவா சொல்லலாம். ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் எப்படிடா சரியும் அப்படின்னு தேடி இருந்த நேரத்தில் அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் வந்து அதுக்கு ஒரு வழியை கொடுத்து சரிய வச்சுட்டாரு. போன வருஷம் மாதிரி இந்த வருஷத்துலயும் ஒரு மிகப்பெரிய சரிவை தங்கத்தோட விலை சந்திச்சிருக்கு இப்போ. அதே போல ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் வரி அறிவிப்புக்கு பிறகு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து சரிந்து கொண்டே வருகிறது. இதனால் மக்களும் உற்சாகத்தில் உள்ளனர். அதே போல் தங்கத்தின் விலையானது சரிவில் மட்டும் இல்லாமல் வரலாறு காணாத அளவு சரிவில் காணப்படுகிறது. தங்கம் விலை திடீரென இப்படி குறைவது என்ன என்று காரணம் என்று பார்த்தால் இதற்கு எத்தனையோ காலம் புவிசார் அரசியல் பொருளாதார குழப்பம் காரணங்களாகவே இருந்தது. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தீர்களா இந்த ரெசிப்ரோக்கல் வரி முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.